முதல் முறையாக தேர்தல் களம் காணும் மக்கள் நீதி மய்யத்தின் முதல் வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாகிறது. அதற்கு முன்னரே வேட்பாளர் தேர்வு தொடர்பான சர்ச்சைகள் வெடித்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மூவர் மக்கள் நீதி மய்யத்திலிருந்து விலகியுள்ளனர்.
கள யதார்த்தம் தெரியாதவர்களை வைத்துக் கொண்டு மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்கிற அந்த விமர்சனம் யாரோ பொத்தம் பொதுவான நபர் பேசிய வார்த்தை அல்ல. மக்கள் நீதி மய்யத்தின் கடலூர் மற்றும் நாகை மாவட்ட பொறுப்பாளராகவும் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இருந்த சி கே குமரவேல் கூறியவைதான். மக்கள் நீதி மய்யம் சார்பில் கடலூர் தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என கூறப்பட்ட கமலின் மக்கள் சந்திப்பு பயணங்களை முன்னின்று கவனித்த சி கே குமரவேல் கட்சியிலிருந்து திடீரென விலகியுள்ளார். இது தொடர்பாக பத்திரிகையாளர்களுக்கு விளக்கமளித்த அவர், கடலூரில் போட்டியிட யாரும் முன்வராததால் தாம் போட்டியிட முன்வந்ததாக கூறினார். கமல்ஹாசனோடு இருப்பவர்கள் உண்மையான கள நிலவரத்தை தெரிந்து கொள்ளாமல் கமல்ஹாசனை தவறாக வழிநடத்துவதாக தெரிவித்தார். இதனால் கமல் தவறான முடிவுகளை எடுப்பதாகவும் காட்டமாக கூறினார் குமரவேல். வேட்பாளர்களை தேர்வு செய்யும் நேர்காணல் குழுவில் நடிகை கோவை சரளாவை இடம்பெற செய்ததையும் சி கே குமரவேல் கடுமையாக சாடினார்.
எங்கள் என் மனைவி கேட்டாங்க, கோவை சரளாவால் இன்டர்வியூ பண்ணுறதுக்காப்பா நீ வந்து அரசியலில் போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு பதிலே இல்லை. அதாவது எந்தெந்த இடத்துல யார் அவருக்கு அந்த அட்வைஸ் வந்து அவங்கள அங்கே உட்கார வச்சாங்க, சாருக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. யார் யாரை எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணும், எப்படி அவங்க ஒரு அவங்கள கூப்பிட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இதில் வந்து இன்டர்வியூ பேனலில் போட்டு அவங்கள வச்சு எங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அது வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கு.
மக்கள் நீதி மய்யம் சார்பில் மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக விழா விரைவில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் முன்னரே அக்கட்சியின் பொருளாளர் சுரேஷ், கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோரும் அடுத்தடுத்து பதவி விலகுவதாக அறிவித்தது மக்கள் நீதி மய்யத்தின் அரசியல் பயணத்தில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. இந்நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் முடிவெடுக்க சரியான தலைமை இல்லை என தமிழ்நாடு இளைஞர் கட்சியினர் விமர்சனம் செய்துள்ளனர்.
மையத்திடமிருந்து அழைப்பு வந்துச்சு. மையத்து கூட கிட்டத்தட்ட ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது. வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு பிம்பம், உள்ளே போகும் பொழுது அது வேற ஒரு பிம்பம். அந்த பிம்பம் நமக்கு ஏதுவான பிம்பமாக நிச்சயமாக இல்லை. அதனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சமரசம் ஏற்படாததால் இளைஞர்கள் அனைவரையும் இணைத்து போட்டி அப்படின்ற ஒரு ஒரு களத்தில் வந்து இறங்கி பயணிச்சுட்டு இருக்கோம்.
மக்கள் நீதி மய்யம் கட்சியில் அடுத்தடுத்து நிகழும் மாற்றங்கள் கட்சியில் என்னதான் நடக்கிறது என தொண்டர்களை குழப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் பல்வேறு அரசியல் சர்ச்சைகளை கடந்து தனது முதல் தேர்தலை சந்திக்கும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசனுடன் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் சேகு தமிழரசன் உள்ளிட்டோர் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். பல்வேறு சர்ச்சைகளுக்கிடையே நாளை மக்கள் நீதி மய்யத்தின் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுகிறார் கமல்ஹாசன். செய்தி பிரிவு, News Seven Tamil.